الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على أشرف المرسلين وآله وصحبه أجمعين. அன்பிற்கினிய மாணவ மாணவியர்களே, நேற்றைய தினத்திலே காலை மாலை ஓத வேண்டிய துஆக்களை பற்றி சில முக்கிய தகவல்களையும் சில அற்புதமான துஆக்களையும் நாம் பார்த்து வந்தோம். அந்த துஆக்களை மனனம் செய்யக்கூடிய நசீபினை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எனக்கும் உங்களுக்கும் நம்மை சார்ந்த அனைவர்களுக்கும் தருவானாக. அதனுடைய தொடர்ச்சியாகவே இன்று காலையிலும் மாலையிலும் ஓத வேண்டிய துஆக்களை தொடர்ந்து நாம் பார்க்க இருக்கின்றோம். இன்று நாம் பார்க்கக்கூடிய துஆ என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலையிலும் மாலையிலும் ஓதி வந்த ஒரு துஆவாக இருக்கிறது. நிச்சயமாக சொல்லப்படுகின்ற இந்த துஆக்களை மனனம் செய்து கொள்ளுங்கள். ஹல்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், எவரேனும் ஒரு மனிதர் தனது வாழ்க்கையில் தினசரி தொடர்ச்சியாக தொடர்ந்து ஏதாவது ஒரு துஆவை ஓதி வருகின்றார், அல்லது ஏதாவது சில திக்ருகளை ஓதி வருகின்றார், அல்லது வேறு சில ஏதாவது சலவாத்துகளை ஓதி வருகிறார் என்று வைத்துக் கொள்வோம். தொடர்ச்சியா தினமும் ஒரு பெரிய அளவிலான ஒரு அமல்களை ஒரு மனிதர் செய்து வருகின்றார். அந்த மனிதருக்கு ஏதோ ஒரு நாள் அந்த அமலை செய்ய தவறவிடக்கூடிய ஒரு நிலை ஏற்படுகிறது, அல்லது அந்த அமலை செய்ய அவர் தவறிவிட்டால் அல்லது மறந்து விட்டார் என்று சொன்னால் அவர் செய்யக்கூடிய அந்த அமல்களுக்கெல்லாம் பகரமாக இந்த ஒரு துவா அமைகிறது என்று ஹதரத்து இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்லி காமிக்கின்றார்கள். ரொம்ப அற்புதமான ஒரு துவா, மிக அழகான அற்புதமான அர்த்தங்களை கொண்ட ஒரு துவாவாக இந்த துவா என்பது இடம்பெறுகிறது. இந்த துவாவை நிச்சயமாக மனனம் செய்து கொள்ளுங்கள். என்ன துவா? சுபஹானல்லாஹி ஹீன தும்சூன வ ஹீன துஸ்பிஹூன வலஹுல் ஹம்து ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்தி வஅஷிய்யன் வ ஹீன துظஹிரூன யுக்ரிஜுல் ஹய்ய மினல் மய்யிதி வ யுக்ரிஜுல் மய்யித மினல் ஹய்யி வ யுஹ்யில் அர்த பஅத மௌத்திஹா வ கதாலிக துக்ரஜூன். என்ன துஆ? சுப்ஹானல்லாஹி ஹீன தும்சூன வ ஹீன துஸ்பிஹூன வலஹுல் ஹம்து ஃபிஸ் ஸமாவாதி வல் அர்தி வஅஷிய்யன் வ ஹீன துظஹிரூன வ யுக்ரிஜுல் ஹய்ய மினல் மய்யிதி வ யுக்ரிஜுல் மய்யித மினல் ஹய் வ யுஹ்யில் அர்த பஅத மௌத்திஹா வ கதாலிக துஹ்ரஜூன் என்கின்ற இந்த துவாவை நீங்கள் மனனம் செய்து கொள்ளுங்கள். இந்த துவா என்பது தொடர்ச்சியாக நாம நிறைய அமல்களை செய்து வருகின்றோம். அந்த அமல்கள்ல ஏதாவது ஒன்று விடுபட்டு போடும் போது அல்லது ஏதோ ஒன்றை செய்ய முடியாத நிலை ஏற்படும் போது இந்த துவாவை நீங்க ஓதுங்க. ரொம்ப அற்புதமான அர்த்தம். சரி, சுபஹானல்லாஹி, அல்லாஹுவை நீங்கள் துதிபாடுங்கள். ஹீன தும்சூன வ துஸ்பிஹூன, நீங்கள் இரவு பொழுதை அடைந்தால், அதுபோல் நீங்கள் காலை பொழுதை அடைந்தாலும், இரவினுடைய நடுப்பகுதியை நீங்கள் அடைந்தாலும் அல்லாஹுவை நீங்கள் தஸ்பீஹ் செய்யுங்கள். வலஹுல் ஹம்து, இன்னும் அவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தானது. ஃபிஸ் சமாவாத்தி வல் அர்தி, வானத்தில் உள்ள புகழும் பூமியில் உள்ள புகழும் அனைத்தும் அவனுக்கே உரித்தானது. வ அஷிய்யன் வ ஹீன துظஹிரூன, ம் வ யுக்ரிஜுல் ஹய்ய மினல் மய்யித்தி வ யுக்ரிஜுல் மய்யித மினல் ஹய் வ யுஹ்யில் அர்த பஅத மௌத்திஹா வ கதாலிக துக்ரஜூன். அந்த அல்லாஹ் எப்படிப்பட்டவன் சொன்னா, அவன்தான் ஆம், மரணிக்க செய்கின்றான், அவன்தான் உயிர்ப்பிக்க செய்கின்றான், அவன்தான் எல்லாவற்றையும் இந்த பூமியிலே வெளிப்படுத்துகின்றான். எனவே அப்படிப்பட்ட அந்த அல்லாஹ்வை நீங்கள் காலையிலும் மாலையிலும் புகழுங்கள். சரி, இது ஒரு குர்ஆனினுடைய ஆயத்து. காலையில் மாலையில் நாம் ஓத வேண்டிய மிகப்பெரிய ஒரு துவா இருக்கிறது. அல்லாஹ்விடத்திலிருந்து சில விஷயங்கள்ல பாதுகாப்பு கேட்கக்கூடிய ஒரு துவா. இந்த துவா என்பது ஹதீஸ் கிரந்தங்களிலே பதிவு செய்யப்படுகிற ஒரு துவாவாக இருக்கிறது. இந்த துவாவை நிச்சயமாக மனனம் செய்து கொள்ளுங்கள். ரொம்ப இலகுவான துவா, நம் எல்லோருக்கும் நாவில் நுழையும்படியான ஒரு துவாவாக இந்த துவா இருக்கிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓதினார்கள், அல்லாஹும்ம எனது இறைவா, இன்னி நிச்சயமாக நான், அஊது பிக உன்னிடமிருந்து பாதுகாவல் தேடுகிறேன், மினல் குஃப்ரி இறை நிராகரிப்பிலிருந்தும், வல் ஃபக்ரி இன்னும் வறுமையிலிருந்தும் நான் உன்னிடத்திலே பாதுகாப்பு தேடுகின்றேன். யா அல்லாஹ், ஏழ்மைத்தனத்தை விட்டும் இறை நிராகரிப்புக்கு செல்வதை விட்டும் உன்னிடத்தில் இந்த காலை பொழுதிலே நான் பாதுகாவல் தேடுகின்றேன். அல்லாஹும்ம எனது இறைவா, இன்னி நிச்சயமாக நான், அஊது பிக உன்னிடமிருந்து பாதுகாவல் தேடுகின்றேன், மினல் அதாபில் கபரி நரக கபரினுடைய வேதனையை விட்டும், மினல் அதாபில் கபரி கபரினுடைய மண்ணறையின் வேதனையை விட்டும் இறைவா உன்னிடத்திலே நான் பாதுகாவல் தேடுகின்றேன். லா இலாஹ இல்லா அந்த உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை. இந்த ஒரு துவாவை நிச்சயமாக நீங்க மனப்பாடம் செய்திருக்க. இந்த உலகத்துல ஏழ்மை, நிராகரிப்பு இந்த இரண்டுமே மனிதனை நாசமாக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதுபோல் கபரினுடைய வேதனை என்பது நாவினால் சொல்லி அடக்க முடியாத ஒரு வேதனையாகவும் சிந்தனைக்குள் நுழைத்திட முடியாத ஒரு வேதனையாகவும் கபரினுடைய வேதனை இருக்கிறது. அப்ப இந்த துவா ரொம்ப இலகுவான துவா. மீண்டும் ஒரு முறை நீங்க சொல்லி பாருங்க. அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மினல் குஃப்ரி வல் ஃபக்ர். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அஸாபில் கப்ர். லா இலாஹ இல்லா அன்த். அர்த்தத்தோட மனப்பாடம் பண்ணுங்க, அர்த்தத்தை விளங்கி மனப்பாடம் பண்ணுங்க. துவா கேட்கும் போது அந்த அர்த்தத்தை உங்கள் உள்ளத்தில் கொண்டு வந்து யா அல்லாஹ் இதுல இருந்து எனக்கு இப்படி பாதுகாப்பு கொடுத்துருன்னு துவா செய்யுங்க. அல்லாஹும்ம எனது இறைவா, இன்னி நிச்சயமாக நான், அஊது பிக உன்னிடமிருந்து பாதுகாவல் தேடுகின்றேன். மினல் குஃப்ரி, இறை நிராகரிப்பில் செல்வதை விட்டும், மினல் ஃபக்ரி வல் ஃபக்ரி, இன்னும் வறுமையை விட்டும் உன்னிடத்தில் நான் பாதுகாவல் தேடுகின்றேன். அல்லாஹும்ம, எனது இறைவா, இன்னி அஊது பிக, நிச்சயமாக நான் உன்னிடம் பாதுகாவல் தேடுகின்றேன். மின் அதாபில் கப்ரி, நான் கபரினுடைய வேதனையை விட்டு நான் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகின்றேன். லா இலாஹ இல்லா அந்த, உன்னை தவிர வேறு இறைவன் இல்லையே இல்லை என்கின்ற இந்த துவாவை நீங்க ஓதுங்க. இந்த துவாவை ஓதக்கூடியவர்களுக்கு கிடைக்கின்ற தனி பெரும் சிறப்பு என்னவென்று சொன்னார், இந்த துவாவை எந்த ஒரு மனிதர் காலை தினத்திலே ஓதி விடுகின்றாரோ, தன்னுடைய வியாபாரத்துக்கு முன்பாக, தன்னுடைய வேலைகளை தொடங்குவதற்கு முன்பாக, தன்னுடைய உலக காரியங்களில் ஈடுபடுவதற்கு முன்பதாக யார் இந்த துவாவை ஓதுறீங்களோ இவர்களுக்கு கிடைக்கக்கூடிய தனி பெரும் சிறப்பு என்னவென்று சொன்னால், அவருக்கு சகலவிதமான முசீபத்துகள் அனைத்தும் நீங்கி விடுகிறது, அவருடைய எல்லா சிரமங்களும் கஷ்டங்களும் மாறி விடுகிறது என்பதாக இமாம்கள் குறிப்பிட்டு காமிக்கின்றார்கள். இந்த துவாவை நீங்க மனப்பாடம் செய்து கொள்ளுங்க. அதுபோல முஸ்னது அஹமதிலும் ஹாக்கிமிலும் பதிவு செய்யக்கூடிய ஒரு துவா. இந்த துவா ஒரு துவாவென்றும் சொல்லலாம், ஒரு இஸ்முல் ஆதம் என்றும் சொல்லலாம். இக்கட்டான நிலைகளில் அல்லாஹ்விடத்திலே உதவியை தேடி தரக்கூடிய ஒரு துவா என்றும் சொல்லலாம். இந்த துவாவை நீங்க பெரும்பாலும் சஜிதாவினுடைய நிலையில ஓத வேண்டும். அதாவது காலையிலும் மாலையிலும் சஜிதாவினுடைய நிலையில் இந்த துவாவை நீங்க ஓதுங்க. அது உங்களுடைய சுன்னத்தான தொழுகையில் இருக்கக்கூடிய சஜிதாவாக இருக்கலாம், அல்லது நஃபிலான தொழுகையில் இருக்கக்கூடிய சஜிதாவாக இருக்கலாம், அல்லது தொழுகையே இல்லை, சுன்னத்தாகவும் நம்ம தொழலை நஃபீலும் நாம தொழுகலைன்னு சொன்னா சும்மா உட்கார்ந்த நிலையில அல்லாஹ் அக்பர் அப்படி சும்மா தக்பீர் கட்டி சும்மா சஜிதா போய் நம்ம ஓதக்கூடிய துவாவாக இந்த துவாவை நீங்க வச்சுக்க. ஏன்னா இந்த துவாவை தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பத்ர் போர் சமயத்துல ஓதுனாங்க. பத்ர் போர் என்பது இஸ்லாத்தினுடைய முதல் போராக இருக்கிறது. சொற்பமான சஹாபாக்களை கொண்டு, வெறும் முன்னூத்தி பதிமூணு சஹாபாக்களை கொண்டு ஆயிரம் நபர்களை எதிர்கொன்ற முதல் போர், முதன்மையான போராக பத்ர் போர் இருக்கிறது. அந்த போர்ல அல்லாஹ்வினுடைய உதவி வெற்றி கிடைப்பதற்கு மிகப்பெரிய ஊண்டுகோலாக, மிகப்பெரிய காரணமாக இருந்தது இந்த ஒரு துஆ தான். ஹதரத் அலி இப்னு அபி தாலிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் சொல்றாங்க, நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களை இரவினுடைய நடுப்பகுதியில் பார்த்தேன், சஜிதாவிலிருந்து ஒரு வார்த்தையை சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். இரவினுடைய இறுதி பகுதியில் நான் பார்த்தேன், அப்போதும் சஜிதாவிலிருந்து ஒரு வார்த்தையை சொல்லிக் கொண்டே இருந்தார்கள். இரவினுடைய இறுதி பகுதியை தாண்டி பகலினுடைய தொடக்க பகுதியில் நான் அல்லாஹ்வின் தூதரை பார்த்தேன், அப்போதும் சஜிதாவிலிருந்து ஒரு துஆவை, ஒரு வார்த்தையை சொல்லி அல்லாஹ்விடத்திலே உதவி தேடிக்கொண்டே இருந்தார்கள் என்று அலி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க சொல்லி காமிக்கிறாங்க. அது என்ன வார்த்தை? யா ஹய்யு யா கய்யூம் பி ரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தரஃபத ஐன். ரொம்ப அற்புதமான ஒரு வார்த்தை. கடுமையான நெருக்கடி ஏற்படும் போது, யாரிடத்திலும் உதவி தேட முடியாத ஒரு தர்ம சங்கடமான நிலை ஏற்படும் போது சஜிதாவில இந்த வார்த்தையை ஓதி நீங்க கேளுங்க. எப்படி? யா ஹய்யூ யா கய்யூம் பிரஹ்மதிக அஸ்தகீசு அஸ்லிஹ் லி ஷஅனி குல்லஹு வலா தகில்னி இலா நஃப்ஸி தரஃபத ஐன் என்கின்ற இந்த வார்த்தையை நீங்க அல்லாட்ட கேளுங்க. யா ஹய்யூ நித்திய ஜீவனே, யா கய்யூம் அனைத்திலும் சக்தி படைத்தவனே, பி ரஹ்மதிக்க உன்னுடைய கருணையை கொண்டு, உன்னுடைய அருளை கொண்டு, அஸ்தகீசு நான் உதவி தேடுகின்றேன், அஸ்லிஹ்லி எனக்கு நீ சரிபடுத்தி விடு, ஷஅனி குல்லஹு என்னுடைய எல்லா விஷயங்களையும் நீ சரியாக்கி விடு, அதனை சீர்திருத்தம் செய்து தந்துவிடு. ஆம் வலா தக்கில்னி இலா நஃப்ஸி தரஃபத ஐன். ம் ம் கண்மூடி வலா தக்கில்னி என் பக்கம் நீ சாட்டி விடாதே, இலா நப்சி வலா தக்கில்னி இலா நப்சி தரஃபத ஐன். யா அல்லாஹ் என்னுடைய பொறுப்பிலே என்னுடைய காரியங்களை நீ விட்டு விடாதே, என்னுடைய அனைத்து காரியங்களையும் உன்னுடைய பொறுப்பிலே நீ எடுத்துக்கொள் யா அல்லாஹ், எனக்கு நீ உதவியை நாடி தந்து விடு, எனக்கு நீ உதவி செய்து விடு என்கின்ற ஒரு அற்புதமான துஆ.
இதனை சஜிதாவுல ஓதுங்க. சஜிதாவுல ஓதி நீங்க அல்லாஹ்ட்ட துவா செய்யும் போது நிச்சயமாக அல்லாஹ்வினுடைய உதவி என்பது மிகப்பெரிய ஒன்றாக நமக்கு கிடைக்கக்கூடியதாக இருக்கிறது. அடுத்தும் காலையில் மாலையில் ஓதக்கூடிய ஒரு துவாதான். இந்த துவாவும் கிட்டத்தட்ட உங்களுக்கு மனப்பாடமாக இருக்கக்கூடிய ஒரு துவா. இந்த துவாவை யார் ஓதுறீங்களோ அவங்களுக்கு மிகப்பெரிய நசீப் என்னன்னு சொன்னா, எதையினாலும் பொருந்தி கொள்ளக்கூடிய மனம் கிடைத்துவிடும். அவர்கள் பொருந்தி கொள்ளும்படியாகவே அவர்களுடைய வாழ்க்கையில் எல்லா காரியங்களும் நடக்கவும் தொடங்கிவிடும். இந்த துவாவை நீங்க எல்லாரும் மனப்பாடம் பண்ணிக்கங்க. பல தருணங்கள்ல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த துவாவை ஓதி இருக்கிறாங்க. என்ன துவா? ஹஸ்பி அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவ அலைஹி தவக்கல்து வ ஹுவ ரப்புல் அர்ஷில் அதீம். அபூ தாவூதுல இந்த ஹதீஸ், இந்த துவா என்பது பதியப்பட்டுள்ளது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதுனாங்க, ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதுமானவன். எனக்கு யார் போதுமானவன்? அல்லாஹ் எனக்கு போதுமானவன். என்னுடைய எல்லா காரியங்களிலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் போதுமானவனாக இருக்கின்றான். அது இன்பமாக இருக்கட்டும், துன்பமாக இருக்கட்டும், எனது வாழ்க்கையில் நடக்கின்ற வெற்றிகளாக இருக்கட்டும் அல்லது தோல்விகளாக இருக்கட்டும், எனது வியாபாரத்தில் ஏற்படுகின்ற லாபமாக இருக்கட்டும், நஷ்டமாக இருக்கட்டும், எல்லாவற்றிலும் நாம் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னவாக இருக்க வேண்டும் என்றால் ஹஸ்பி அல்லாஹ், அல்லாஹ் எனக்கு போதுமானவன். அல்லாஹ்வை கொண்டு நான் என்னுடைய வாழ்க்கையை போதுமாக்கிக் கொள்கின்றேன். லா இலாஹ இல்லா ஹுவ, அவனை தவிர வேறு இறைவன் யாரும் இல்லை. அலைஹி தவக்கல்து வஹுவ ரப்புல் அர்ஷில் அஸீம், நான் அவன் பக்கமே முழு நம்பிக்கையும் வைக்கின்றேன். இன்னும் அவனே மிக பெரும் கண்ணியமான அரிசின் அதிபதியாக இருக்கின்றான் என்கின்ற இந்த ஒரு துவாவை காலையிலும் மாலையிலும் ஓதி வாருங்கள். நிச்சயமாக இந்த துவாவை ஓதுவதின் மூலமாக நமது வாழ்க்கையில் எல்லா விதமான சிறப்புகளும் எல்லா விதமான பாக்கியங்களும் நலன்களும் நமக்கு கிடைக்கும் என்பதுல எந்த சந்தேகமும் இல்லை. இதுபோல் காலையில் மாலையில் ஓத வேண்டிய துவாக்கள் என்பது ஏராளமாக இருக்கிறது. அதில் ஒரு துவாவை தான் இப்போது நாம பார்க்க போகின்றோம். இந்த துவாவும் மிகப்பெரிய அழகான ஒரு துவாவாக இருக்கிறது. அதீத அற்புதங்களை கொண்ட ஒரு துவாவாக இந்த துவா என்பது இடம்பெறுகிறது. இந்த துவாவை நிச்சயமாக நீங்க மனப்பாடம் செய்து கொள்ளுங்க. முதல்ல துவாவை ஒரு ரெண்டு மூணு தடவை நான் படிக்கிறேன். நீங்க அந்த துவாவை நல்ல முறையில செவில் சாய்த்து கொண்டு நல்ல முறையில் கேட்டுக்கொண்டு இன்ஷா அல்லாஹ் நீங்க தொடர்ந்து இந்த துவாவை ஓதி வாருங்கள். இதனை மனப்பாடம் செய்வதற்கான முயற்சியும் நீங்க மேற்கொள்ளுங்க. என்ன துவா?
அல்லாஹும்ம இன்னி அஸ்பஹ்து உஷ்ஹிது உஷ்ஹிதுக வ உஷ்ஹிது ஹமலத அர்ஷிக வ மலாயிகதக வ மலாயிகதக வ ஜமீஅ ஹல்கிக பிஅன்னக லா இலாஹ இல்லா பிஅன்னக அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்த வ அன்ன முஹம்மதன் அப்துக வ ரசூலுக. அல்லாஹும்ம இன்னி அஸ்பஹது உஷ்ஹிதுக வ உஷ்ஹிது ஹமலத அர்ஷிக வ மலாயிகதக வ ஜமீஅ ஹல்கிக பிஅன்னக அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்த வ அன்ன முஹம்மதன் அப்துக வ ரசூலுக. திரும்ப பாருங்க. அல்லாஹும்ம இன்னி அஸ்பஹ்து உஷ்ஹிதுக வ உஷ்ஹிது ஹமலத அர்ஷிக வ மலாயிகதக வ ஜமீஅ ஹல்கிக பிஅன்னக அன்தல்லாஹு லா இலாஹ இல்லா அன்த வ அன்ன முஹம்மதன் அப்துக வ ரசூலுக. இந்த துவாவை நிச்சயமா மனப்பாடம் பண்ணிக்க. ரொம்ப அற்புதமான அர்த்தங்களை கொண்ட ஒரு துவாவாக இந்த துவா இடம்பெறுகிறது. அல்லாஹும்ம எனது இறைவா, இன்னி அஸ்பஹ்து நான் காலை பொழுதை அடைந்து விட்டேன், உஷ்ஹிதுக உன்னை கொண்டு நான் சாட்சி சொல்கின்றேன், வ உஷ்ஹிது ஹமலத்த அர்ஷிக இன்னும் உன்னுடைய அரிசை சுமக்கக்கூடிய மலக்குகளை கொண்டு நான் சாட்சி கூறுகின்றேன், வ மலாயிக்கத்தக்க உன்னுடைய மலக்குகளை நான் சாட்சி சொல்கின்றேன், வ ஜமீஅ ஹல்கிக உன்னுடைய அனைத்து படைப்புகளுக்கும் நான் சாட்சி சொல்கின்றேன், பி அன்னக நிச்சயமாக நீ அந்தல்லாஹு லா இலாஹ உன்னை கொண்டு, அந்தல்லாஹு லா இலாஹ உன்னை தவிர வேறு இறைவன் இல்லை, ஆ வ அன்ன முஹம்மதன் இன்னும் நிச்சயமாக முஹம்மது நபி அவர்கள் அப்துக்க உன்னுடைய அடியாராகவும் வ ரசூலுக்க இன்னும் உன்னுடைய தூதராகவும் இருக்கிறார்கள் என்று நான் சாட்சி சொல்கின்றேன் என்கின்ற இந்த துவாவை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இதுபோல் இருக்கக்கூடிய நிறைய துவாக்கள் காலையிலும் மாலையிலும் நாம் ஓத வேண்டியதற்கு இருக்கிறது. இப்போது நாம் பார்க்கக்கூடிய துவா என்பது அற்புதமான அர்த்தங்களை கொண்ட ஒரு துவா. நமது குடும்பத்திற்கும் நமக்கும் நமது வியாபாரத்திற்கும் நமது உடல் ஆரோக்கியத்திற்கும் நமது உலக வாழ்விற்கும் நமது மறுமை வாழ்விற்கும் தேவைப்படுகின்ற ஒரு துவா. இந்த துவாவை நிச்சயமாக நீங்க மனனம் செய்து கொள்ளுங்க. என்ன துவா? அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியத ஃபித் துன்யா வல் ஆகிரத்தி. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃப்வ வல் ஆஃபியத ஃபீ தீன் ஃபீ தீனி வத் துன்யா வ அஹ்லி வ மாலி. அல்லாஹும்ம அஸ்துர் அவ்ரதி வ ஆமின் ரௌஅதி. அல்லாஹும்ம அஹ்ஃபதுனி மின் பைனி யதைய வ மின் கல்ஃபி வ அன் யமீனி வ அன் ஷிமாலி வ மின் ஃபௌகி வ அஊது பிக பிஅظமதிக அன் உக்தால மின் தஹ்தி. துவா. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் ஆஃபியத ஃபித் துன்யா ஃபித் துன்யா வல் ஆகிரத்தி. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃப்வ வல் ஆஃபியத ஃபீ தீனி வத் துன்யா வ அஹ்லி வ மாலி. அல்லாஹும்ம அஸ்துர் அவ்ரதி வ ஆமின் ரௌஅதி. அல்லாஹும்ம அஹ்ஃபதுனி மின் பைனி யதைய வ மின் கல்ஃபி வ அன் யமீனி வ அன் ஷிமாலி வ மின் ஃபௌகி வ அஊது பிஅظமதிக அன் உக்தால மின் தஹ்தி என்கின்ற இந்த துவாவை மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். இந்த துவாவை காலையிலும் மாலையிலும் மூன்று முறை நீங்கள் ஓதி வாருங்கள். சரிங்களா? சரி பாருங்க. அல்லாஹும்ம எனது இறைவா, இன்னி நிச்சயமாக நான், அஸ்அலுக உன்னிடத்திலே கேட்கின்றேன், ஆஃபியத்த நலவுகளை, உடல் ஆரோக்கியத்தை, ஃபித்துன்யா இந்த உலகத்திலும், வல் ஆகிரத்தி இன்னும் நாளை மறுமை நாளிலும் உன்னிடத்தில் நான் ஆம் எல்லா விதமான நலவையும் கேட்கின்றேன். அல்லாஹும்ம எனது இறைவா, இன்னி நிச்சயமாக நான், அஸ்அலுக உன்னிடத்தில் கேட்கின்றேன், அஃபுவ பாவ மன்னிப்பை, வல் ஆஃபியத்த இன்னும் உடல் ஆரோக்கியத்தை, ஃபித்தீனி வத்துன்யா இந்த உலகத்தில் என்னுடைய மார்க்க விஷயத்திலும், வ அகலி என்னுடைய குடும்பத்திலும், வ மாலி என்னுடைய பொருளாதாரத்திலும் இவை அனைத்தையும் நான் உன்னிடத்திலே கேட்கின்றேன். அல்லாஹும்ம அஸ்துர் அவ்ரதி அல்லாஹும்ம எனது இறைவா, இஸ்துர் நீ மறைத்து விடு, அவுரத்தி என்னுடைய குறைகள் அனைத்தையும் நீ மறைத்து விடு. எவ்வளவு அற்புதமான துவா பார்த்தீங்களா? யா அல்லாஹ், நான் செய்யக்கூடிய தவறுகளை, என்னுடைய குறைகளை மக்களுடைய பார்வை விட்டு மறைத்து விடு. தவறு செய்யாமல் வாழ்வதற்கு தான் நாம முயற்சி செய்ய வேண்டும். அப்படியே நம்மை அறியாமல் ஏதேனும் ஒரு தவறுகளை நாம் செய்துவிட்டால் அந்த தவறிலிருந்து அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு மன்னிப்பை தருவதோடு அந்த தவறை யாருக்கும் தெரியாத நிலையில் அல்லாஹ் வைத்துக் கொள்வது என்பது மிகப்பெரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. வ ஆமின் ரவ்அதி, ம் வ ஆமின் இன்னும் நீ பாதுகாத்து விடு, ரவ்அதி யா அல்லாஹ் என்னுடைய கஷ்டங்களையும் என்னுடைய துன்பங்களையும் நீ பாதுகாத்து விடு. யா அல்லாஹ், அல்லாஹும்ம அஹ்ஃபதுனி, யா அல்லாஹ் எனக்கு நீ பாதுகாவலை வழங்கிவிடு. மின் பைனி யதைய வ மின் கல்ஃபி வ அன் யமீனி வ அன் ஷிமாலி வ மின் ஃபௌகி. யா அல்லாஹ் என்னுடைய வலதுபுறத்திலும் என்னுடைய இடதுபுறத்திலும் எனக்கு மேலும் எனக்கு கீழும் எனக்கு முன்பும் எனக்கு பின்பும் நீ பாதுகாப்பை வழங்கிவிடு. வ அஊது பி அதுமத்திக்க, யா அல்லாஹ் இன்னும் நான் உன்னிடத்திலே பாதுகாவல் தேடுகின்றேன். அன் உகுத்தால மின் தஹ்தி, திடீரென ஏற்படுகின்ற அபாயத்திலிருந்து நான் உன்னிடத்தில் பாதுகாவலை தேடுகின்றேன் என்கின்ற இந்த துஆவை நீங்கள் மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். இது அல்லாது இன்னும் எண்ணிலடங்காத காலையிலும் மாலையிலும் ஓத வேண்டிய துஆக்கள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அதனை தொடர்ந்து நாம் வரக்கூடிய நாட்களில் பார்த்து படித்துக் கொள்வோம், மனனம் செய்து கொள்வோம். அல்லாஹ் நம் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.